யமதர்மராஜன் ஒருமுறை பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறி அவள் மானுட பெண் என்றாலும் அவளை மணந்து சில காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது அந்த மானுடப் பெண்ணை மணந்து அழகான ஆண் புழைக்கு தகப்பனார் ஆனார் யமதர்மன் அவர் மணந்த பெண் நல்லவள்தான் என்றாலும் நாளாக நாளாக யமனுக்கு அவள் மீது சலிப்பு தட்டியது மேலுலகம் போய் தப்பிவிடலாமா என்று நினைக்க ஆரம்பித்தார் ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை நிர்கதியாக விட்டு போக மனமும் வரவில்லை தத்தளித்தார் மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மனம் விட்டு அவனிடமே பேசினார் அவனுடைய மனதையும் தனக்குள்ள பயத்தையும் விளக்கினார் மகனே நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும் மரணத் தருவாயில் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும் எப்படி தெரியுமா ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன் உனக்கு மட்டும் கண்ணுக்கு தெரிவேன் நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாதே நீ வைத்தியம் செய்து அவர் இருந்து போனால் உன் புகழ் குறையும் எனவே யாருக்கு வைத்தியம் செய்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் தைரியமாக மறந்து கொடு அவன் பிழைத்து எழுந்து கொள்வான் அதனால் உன் புகழ் மேலும் மேலும் பரவும் என்றார் யமன் மனைவியிடம் சொல்லிக் கொள்ளாமல் மகனை அணைத்து கண்ணீர் விட்டு யமதர்மன் விட்டார் மகன் மருத்துவம் படித்து மகத்துவம் பெற்றான் அவன் வைத்தியம் செய்தால் எப்படி இருப்பவனும் பிழைத்துக் கொண்டான் ஒருவர் கூட சாகவில்லை எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள் யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் அப்பாவை அதாவது யமனை பார்த்தால் கும்பிட்டுவிட்டு வெளியே வந்து விடுவான் இந்த வைத்தியன் கைவிட்டால் பிறகு மரணம்தான் என்று ஊரே புகழ்ந்தது கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசரின் மகள் நோய்வாய்ப்பட்டாள் யார் வைத்தியம் பார்த்தும் பலனில்லை இவனை அழைத்தார்கள் என் மகளை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாக தருகிறேன் ராஜ்யத்தையும் தருகிறேன் என்றார் ராஜா அவள் படுத்திருக்கும் அறைக்குள் போன வைத்தியனுக்கு அதிர்ச்சி யமன் அப்பா நின்று கொண்டிருந்தார் வைத்தியம் செய்தால் பிழைக்க மாட்டாள் ஆனால் பிழைத்துவிட்டால் அழகான அந்த ராஜகுமாரி ராஜ்யமெல்லாம் கிடைக்கும் இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார் எப்படி அவரை விரட்டுவது பளிச்சென்று யோசனை பிறந்தது வாசல் பக்கம் பார்த்து கத்தினான் அம்மா அப்பா உள்ளே இருக்கார் ரொம்ப நாளா அப்பாவை காணும் காணும் தேடினியே இங்கே இருக்கார் என்று அலறினான் அவ்வளவுதான் துண்டை காணோம் துணியை காணோம் என்று எமன் ஓட்டமாக ஓடிவிட்டான்